ஸ்தானம் செவ்வாய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால தொழில்ல ஏதோ ஒரு விதத்துல நீங்க வந்து பாருங்க, அர்த்தாஷ்டம சனியில இருக்கீங்க. அர்த்தாஷ்டம சனியில இருந்தாலும் சனி வக்ரகதியில இருக்காரு. இன்னும் 4 மாசம் அவர் வக்ரமா தான் இருப்பாரு. இந்த சுக்கிர பெயர்ச்சி அதுவும் வந்து பாருங்க, குருவோட இணையக்கூடிய சுக்கிரன் கலத்திர ஸ்தானத்துல சுக்கிரனும் குருவும் சேர்ந்து சுக்கிரன் வந்து பாருங்க உங்களுக்கு எந்த பாவத்துக்கு அதிபன் அப்படின்னா லார்ட் ஆஃப் 6 and 11 தான் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன். அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு அதிபன் அவன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துக்கும் அதிபன். தனுசு ராசி அன்பர்கள் நீங்க இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தை ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்கிறீங்க, பிளான் பண்ணி செய்றீங்க அப்படின்னா நல்ல விதத்துல எல்லாமே அமையும் அப்படின்றத மறந்துடாதீங்க. இதுக்கும் மேல பொதுவா வந்து பாருங்க, நாங்க வழிபாடு அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லதானே செய்வோம். சில ஆசைகளை இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்க சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பார். இது வந்து ஒரு பெரிய பிளஸ். ஆல்ரெடி அந்த குரு சுக்கிரன் இணைவு ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது ஒரு பெரிய லோடு ஃப்ரீ, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ. அதுக்கும் மேல வக்ரகதி அடைஞ்சிருக்க சனிக்கிழமை தோறும் தனுசு ராசி அன்பர்களா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, தனுசு ராசி அன்பர்களான நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை தோறும் Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தான் வரிசையா பார்த்துட்டு வரோம். ஜூலை மாதம் 26ஆம் தேதி ஆடி 10 அப்ப சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆயிட்டாரு. காலையில தோராயமா 9:02 அளவுக்குல. அப்ப அந்த ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியான சுக்கிர பகவானால என்னென்ன மாதிரி நற்பலன்கள் தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்றதான் பார்க்க போறோம். பொதுவா இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை அப்படின்றது என்ன சொல்லுவாங்க, லக்ஷ்மி யோகம், கஜலட்சுமி யோகம், தனலட்சுமி யோகம் இப்படிலாம் சொல்றது உண்டு. அப்படி இந்த கஜலட்சுமி யோகம் 7ஆம் பாவத்துல தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரி ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னா, இந்த 7ஆம் பாவம் அப்படின்றது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்துல இவங்க ரெண்டு பேரும் சேர்க்கை அப்படின்றது, நீங்க தனுசு ராசி ஜென்னா இருந்தா உங்க ஒய்ஃப்னால ஒரு அதிர்ஷ்டம், உங்க ஒய்ஃப்னால ஒரு பெரிய ஒரு இன்கம், ஏதோ ஒரு விதத்துல ஒரு லக்கு, ஃபார்ச்சூன் அப்படின்றது வரும். நாங்க இப்போ வந்து பாருங்க, இப்ப பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லம்மா நாங்க வந்து லேடிஸ் அப்படின்னா உங்க கணவன் சார்ந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்றது நடக்கும், ஒரு நல்ல அதிர்ஷ்டம் அப்படின்றது நடக்கும். அது எப்படியா இருக்கலாம்? மேபி எனக்கு தெரிஞ்ச உதாரணம் நான் சொல்றேன். இப்ப உங்க கணவன் சார்ந்து உங்க கணவனுக்கு நிறைய சொத்து பத்துக்கள் இருக்கு அப்படின்னா அந்த சொத்து பத்துக்களை பிரிச்சு கொடுக்கலாம். அந்த கணவன் வழி உங்களுக்கு ஆதாயம். இப்ப அவங்க அப்பா அம்மா ஏதோ ஒரு பெரிய விதத்துல ஒரு ப்ராப்பர்ட்டியை வித்திருக்கலாம், ஒரு பெரிய அமௌண்ட்டை உங்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்துல அதிர்ஷ்டம், குட் லக்கு, ஃபார்ச்சூன் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு சுக்கிரன் இணைவு அப்படின்றது ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ஆடி மாசம் முழுசும் வந்து பாத்தீங்கன்னா புதன் வக்ரகதியில இருக்காரு. புதன் வக்ரம் இருக்கு அப்படின்னாலும் பெருசா நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை.
அதுக்கும் மேலே வந்து பாருங்க செவ்வாயினோட பெயர்ச்சி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆடி 12, அதாவது ஜூலை மாதம் 28ஆம் தேதி கன்னி செவ்வாய். பொதுவாக செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்துலேருந்து கன்னிக்கு பயிற்சி ஆகிறார். கேதுவோடு இருந்தவர் பிரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கன்னிக்கு வந்திருக்கார். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. அப்போ தனுசு உங்களுக்கு வந்து பாருங்க தொழில் ஸ்தானம் செவ்வாய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால தொழிலில் ஏதோ ஒரு விதத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேன்மை, முன்னேற்றம், தொழிலை எஸ்டாப்ளிஷ் பண்றது. அதுவும் முக்கியமா தொழில் வந்து பாருங்க, இந்த டாக்டர்ஸா இருக்கீங்க, இல்ல பிஸ்னஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றவங்க, பில்டர்ஸா இருக்கவங்க, இந்த அக்ரிகல்ச்சர் சார்ந்த ஒரு தொழில் பண்றவங்க, பூசா கடை வச்சுட்டு இருக்கவங்க, யூனிஃபார்ம்டு சர்வீஸ், இவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய லெவல்ல அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது கிடைக்கும். தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் வந்து உட்காரதுனால தொழிலில் ஒரு மேன்மை, முன்னேற்றம் அப்படின்றது வரும். தனுசு நீங்க வந்து பாருங்க அர்த்தாஷ்டம சனியில இருக்கீங்க. அர்த்தாஷ்டம சனியில இருந்தாலும் சனி வக்ரகதியில இருக்காரு. இன்னும் 4 மாசம் அவர் வக்ரமா தான் இருப்பாரு. அப்ப சனியை பத்தி நம்ம பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதுக்கும் மேல ராகு மூணாம் பாவம், ராகு மூணாம் பாவத்துல இருக்காரு அப்படின்னாலும் அவர் மேல குருனோட பார்வை அப்படின்றது இருக்கு. அதையும் பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆக இந்த சுக்கிர பெயர்ச்சி, அதுவும் வந்து பாருங்க குருவோட இணையக்கூடிய சுக்கிரன், கலத்திரஸ்தானத்துல சுக்கிரனும் குருவும் சேர்க்கை அப்படின்றது தனுசு ராசி அன்பர்களுக்கு பெரிய லெவல்ல ஒரு அப்லிஃப்ட்மெண்ட், மனைவி சார்ந்த அப்லிஃப்ட்மெண்ட், உங்களோட துணை சார்ந்த அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது வரும். நீங்க பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறீங்க அப்படின்னா உங்க பார்ட்னர்ஸ் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அப்ப பார்ட்னரால ஒரு பெரிய ஆதாயம். ஒரு சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, நாங்க பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் தாங்க நடத்திட்டு இருக்கோம். எங்க பார்ட்னர் வந்து இப்ப இன்னும் கொஞ்சம் பணம் இன்வெஸ்ட் பண்ண ரெடியா இருக்காரு. தொழில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துறதுக்காக, தொழிலை வந்து மேன்மைப்படுத்துறதுக்காக, தொழிலை டெவலப் பண்றதுக்காக, தொழிலை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்காக அப்படின்னு இருக்கலாம். இன் ஜென்ரல் சுக்கிரன் வந்து பாருங்க உங்களுக்கு எந்த பாவத்துக்கு அதிபன் அப்படின்னா லார்ட் ஆஃப் 6 and 11 தான் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன். அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு அதிபன் அவன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துக்கும் அதிபன் அவன். அப்ப லாபாதிபதி கலத்திரஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நம்மளோட துணை சார்ந்து ஏதோ ஒரு பெரிய லாபத்தை கொடுக்க போறாரு அப்படின்னு அர்த்தம். நம்மளுக்கு கடனை நிவர்த்தி பண்ண போறாரு, நோயை நிவர்த்தி பண்ண போறாரு, எதிரிகளை காணாம போக வைக்க போறாரு அப்படின்றது அர்த்தம். இதெல்லாம் வந்து பாருங்க ஒரு பெரிய லெவல் பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்ப தனுசு ராசி அன்பர்கள் நீங்க இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தை ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்கிறீங்க, பிளான் பண்ணி செய்றீங்க அப்படின்னா நல்ல விதத்துல எல்லாமே அமையும் அப்படின்றத மறந்துடாதீங்க. இதுக்கும் மேல பொதுவா வந்து பாருங்க நாங்க வழிபாடு அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்ல தானே செய்வோம். அந்த விதத்துல வழிபாடு, அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்றது உங்களுக்கு ஒரு பெரிய வந்து ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். சனி உங்களை கெடுக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்காரு, அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்னும் போது அவர் நிறைய நற்பலன்களை கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல சனி வந்து பாருங்க உங்களுக்கு லார்ட் ஆஃப் 2 and 3, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட அந்த 2 ஸ்தானத்துக்கும் ஸ்தானாதிபதி வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது என்ன பண்ணுவான் அப்படின்னா தன குடும்ப வாக்குஸ்தானம். குடும்பம் சார்ந்து எனக்கு ஒரு பெரிய ஆழ்மனசு ஆசை நிறைய இருக்கு. ஒன்னா ரெண்டா ஓராயிரம் ஆசை இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னோட தம்பி சார்ந்து எனக்கு பல ஆசைகள் இருக்கு. அந்த பல ஆசைகள் என்னோட குடும்பம் சார்ந்தோ என்னோட இளைய சகோதரர்கள் சார்ந்தோ இருக்கு அப்படின்னா அதில் சில ஆசைகளை இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்க சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பார். இது வந்து ஒரு பெரிய ப்ளஸ். ஆல்ரெடி அந்த குரு சுக்கிரன் இணைவு ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது ஒரு பெரிய லோடு ஃப்ரீ, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ. அதுக்கும் மேலே வக்ரகதி அடைஞ்சிருக்க சனி நம்ம ரெண்டாம் பாவத்துக்கும் மூணாம் பாவத்துக்கும் உரிய பல ஆழ்மனது ஆசைகள் அப்படின்றது நிறைவேறாத ஆசைகள், ரொம்ப நாள் ஆசை, நெடுநாள் ஆசை அப்படின்ற ஆசைகள்ல சிலவற்றை நிறைவு பண்ணி கொடுப்பாரு, நிறைவேற்றி கொடுப்பாரு, ஃபுல்ஃபில் பண்ணுவாரு அப்படின்றது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆக நம்ம என்ன பண்ணணும், இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டத்தை நான் முன்னமே சொன்ன மாதிரி ப்ராப்பராக பிளான் பண்ணி கரெக்டாக வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்க, வழிபாடு அப்படின்னு ஏதாவது சொல்வீங்களே, அந்த விதத்தில் நாங்கள் என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப எளிமையான வழிபாடு மகாலட்சுமி வழிபாடு. நம்ம வெள்ளிக்கிழமை தோறும் தனுசு ராசி அன்பர்களாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தனுசு ராசி அன்பர்களான நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணணும். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுறது அப்படின்றது மகாலட்சுமி காயத்ரி வெள்ளிக்கிழமை தோறும் 108 முறை படிங்க. 108 முறை சொல்லுங்க. முடியலையா அட்லீஸ்ட் 51 முறையாவது சொல்லுங்க. அதுவும் முடியலையா 21 முறை சொல்லுங்க. நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். வாழ்த்துக்கள்.